மிஸ்ட் இருக்குது பாருங்க. இதுல பாருங்க த்ரீ ஹோல்ஸ் இருக்குது. இதுல உங்களுக்கு மிஸ்ட் இருக்குது, ஆசிலேஷன் இருக்குது. அப்படியே உங்களுக்கு எந்த இடத்துல வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆசிலேஷன் இதுல இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க ஆர்ஜிபி கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு கலர் வேணும் வேண்டாம் எல்லாமே ஆப்ஷனல் தான். கரண்ட் இருக்கிற பொசிஷன்லயும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட் இல்லாத டைம்லயும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், இந்த சம்மர் காலம். ஸோ அதனால பாருங்க, என்ன சுத்தி பாருங்க, ஃபுல்லா ஃபேன் பாருங்க. உங்களுக்கு டவர் ஃபேனா இல்ல கூலிங் ஃபேனா இல்ல ஏர் கூலரா அப்படின்னு நம்மளையே கேட்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஸோ வாங்க நண்பர்களே, நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினம் தினம் போஸ்ட் பண்ண இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய காணாது வந்து. அதான் நண்பர்களே பாருங்க, சம்மர் ஆரம்பிச்சுட்டு சம்மர் ஆரம்பிச்ச உடனே நம்ம வீட்டுல இருக்க முடியாது. நம்மள அறியாத நிறைய நம்ம வெப்பம் வந்து நம்மளை வந்து தாக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல பாருங்க, வயதானவங்க, குழந்தைங்க, students, children, aged parents, work from home, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு சின்ன ஒரு கூலிங்கா ஒரு ஃபேன் அமைப்பு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது பாருங்க, இந்த மாதிரி அழகான ஃபேன், டபுள் ஃபேன். இந்த ஃபேன் பாருங்க, உங்களுக்கு அஞ்சு இன்ச் என்னுடைய சைஸ் டபுள் ஃபேன் பாருங்க. நீங்க என்னுடைய பவர் சப்ளை, உங்களுடைய மொபைல் போனுடைய சார்ஜர், அந்த மொபைல் போன் அடாப்டர்ல இருந்து சி டைப் சார்ஜிங், இதுக்குள்ள ஒரு பில்டின் பேட்டரி இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, நீங்க கரண்ட் இருக்கிற பொசிஷன்லயும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட் இல்லாத டைம்லயும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள லித்தியம் அயன் பேட்டரி இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன் ஹவருக்கு மேல சப்போர்ட் பண்ணும். இதுக்கு நீங்க ஒன் ஹவருக்கு மேல சப்போர்ட் பண்றதுக்கு என்ன இருக்கு, ஒரு two hour more than two hour support பண்றதுக்கு என்ன இருக்கு, அதுக்கு நான் பின்னாடி வரேன். ஸோ அதாவது நண்பர்களே பாருங்க, சின்ன ஒரு ஒரு ஒரே ஒரு சிங்கிள் பேட்டரி இருக்கு, லித்தியம் அயன் சி டைப் சார்ஜிங்ல நீங்க அடாப்டர் வச்சு நீங்க ஏசி நீங்க அப்படியே பிளக் இன் பண்ணும்போது ஒர்க் ஆகும், சைமல்டேனியஸா சார்ஜ் ஏறிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, கரண்ட் போன உடனே உங்களுக்கு உள்ள இருக்க லித்தியம் அயன் பேட்டரி வந்து சார்ஜ் ஏறிக்கும். பாருங்க, இதுல ஒரு ஆசிலேஷன் இருக்குது பாருங்க, மிஸ்ட் இருக்குது பாருங்க. இதுல பாருங்க த்ரீ ஹோல்ஸ் இருக்குது. இதுல உங்களுக்கு மிஸ்ட் இருக்குது, உங்களுக்கு ஆசிலேஷன் இருக்குது பாருங்க. இதுல ஆசிலேஷன் இருக்குது. அப்படியே உங்களுக்கு எந்த இடத்துல வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆசிலேஷன் இதுல இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இதுல பாருங்க உங்களுக்கு ஆர்ஜிபி கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு கலர் வேணும் வேண்டாம் எல்லாமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்க பாருங்க நண்பர்களே, நீங்க ஆப்ஷனல் தான். ஸோ இதுல சைட்ல பாருங்க, உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேனை பாருங்க, இந்த ஃபேனை நீங்க நைன்டி டிகிரி நீங்க டர்ன் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த ஃபேனை நீங்க நைன்டி டிகிரி நீங்க டர்ன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அமைப்புல வேணுமோ அந்த அமைப்புல பண்ணிக்கலாம். இதையும் தாண்டி இதுலயே உங்களுக்கு நல்ல கூலிங் வரும். இதையும் தாண்டி உங்களுக்கு நல்ல கூலிங் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேல டாப்ல ஒரு டேங்க் இருக்கு. அந்த டேங்க்ல நீங்க ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் நீங்க வாட்டர் வந்து இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு சின்ன ஐஸ் கியூப்ல போட்டுட்டீங்கன்னா நல்ல சோ கூலிங்கா சூப்பர் கூலிங்கா இருக்கும். இது ஒரு நபருக்கு கண்டிப்பான முறையில அமைப்பா இருக்கும் நண்பர்களே, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு நபர், தனிப்பட்ட ஒரு நபர். இப்ப நம்ம ஒரு வீட்டுல உட்கார்ந்துருக்கோம், ஒரு டேபிள் இருக்கு, அது பக்கத்துல போய் வச்சுக்கலாம். இல்ல நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வச்சுக்கலாம். இல்ல குழந்தைங்க, இல்ல பேரண்ட்ஸ், இல்ல வந்து ஏஜ்டு பேரண்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்து தூங்கும் போதோ ரெஸ்ட் எடுக்கும் போதோ அப்படியே நம்ம நம்ம அப்படியே முகத்துல நம்ம பாடி ஃபுல் பாடி அப்படியே டச் ஆகிற மாதிரி நம்ம ஒரு டூ ஃபீட் த்ரீ ஃபீட் கேபிள் வச்சுட்டீங்கன்னா சூப்பரா நல்ல குழு குழுன்னு அமைப்பா இருக்கு. ஸோ இது சூப்பரா நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ பாருங்க, இது ஒரு செட்டப். இந்த செட்டப்ல இருந்து நம்ம ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். எப்படின்னா, இப்போ நீங்க அப்படியே உங்களுடைய மொபைல் போன் அடாப்டர்ல பிளக்கின்ல இருக்குது, கரண்ட் இருக்கும்போது உங்களுக்கு ஒர்க் ஆகிட்டே இருக்கும். சேம் டைம் சார்ஜ் ஏறிட்டே இருக்குது, உள்ள லித்தியம் அயன் பேட்டரி இருக்குது. ஸோ கரண்ட் போன உடனே என்னோட சப்போர்ட் பாருங்க, ஒரு ஒன் ஹவர் உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இதுல வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. இந்த ஃபேனை பாருங்க, லோ ஸ்பீட்லயும் வச்சுக்கலாம், மிடிலையும் வச்சுக்கலாம், ஹை ஸ்பீட்லயும் வச்சுக்கலாம். ஹை ஸ்பீட்ல வைக்கும்போது உங்களுக்கு ஒன் ஹவர் தான் சப்போர்ட் பண்ணும் ரெண்டு ஃபேனுக்குமே. அப்போ நீங்க நம்ம என்ன பண்றோம், அதுக்குள்ள ஒரு பிளேஸ் இருக்கு, அதுல இன்னொரு பேட்டரியை வந்து இதே மாதிரி ஒரு பேட்டரியை வந்து பேரலல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு உண்டான ஒரு அடாப்டர், அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஒரு கேபிள், ஒரு சீட்டட் கேபிள். அந்த கேபிள் ஒரு டூ மீட்டர் லென்த்துக்கு உண்டான குவாலிட்டியான கேபிள், குவாலிட்டியான அடாப்டர், ஒரு குவாலிட்டியான ஒன் மோர் பேட்டரி நம்ம ஆட் அப் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஸோ பிளைனா வர்றது ஒரு செட்டப், இவ்வளவு ஆல்ட்ரேஷன் செட்டப் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக வித்தவுட் எனி ஆல்ட்ரேஷன் அப்படியே ஒன் டு ஒன் பாருங்க நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம். இந்த மெட்டீரியல் நீங்க எங்க இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒரு மூணு நாலு ஆல்ட்ரேஷன் பண்றோம். அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணி தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம ஒரு செட்டப் தரோம். ஸோ இது வேணுமா அது வேணுமா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. நீங்க இதை பை பண்ணிக்கலாம், எங்க இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான ரேட் கொடுக்குறோம் நண்பர்களே. பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்குது, பின்னாடி ஸ்கிரீன்ல ஃபோன் நம்பர் இருக்குது. போன்லயே நேர்லயே வாங்க. தினந்தோறும் இதே போல இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆல் ஆப்ஷன்ல இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுக்கு கவனத்தை வந்து நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.